அக்கா இன்னைக்கு என்ன சமையல்?
இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான LunchSpecial சொல்லலாம். சிக்கன்வறுவல் நல்லா கிறிஸ்பியாகவும் ஜூஸியாகவும் சிக்கன்வறுவல் பண்ணியிருக்கோம். பார்க்கவே டெம்டிங்காக இருக்கா?
சூப்பராக இருக்குது.
அடுத்தது மெயின் டிஷ் சிக்கன்குழம்பு.
வாவ்,
தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி உருளைக்கிழங்குலாம் போட்டு சிக்கன் கிரேவி.
ஸ்மெல்லு சூப்பராக இருக்கு.
கன்சிஸ்டன்சி நல்லா திக்காகவும் சூப்பராகவும் இருக்குல்ல.
ம்
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, டேஸ்ட் பார்க்கலாம். சாப்பிட்டு சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஆப்பிள், கிரேப்ஸ் இருக்குது.
ம் ம்
ஓகே, இப்போ டேஸ்ட் பார்க்கலாமா?
ம்
சிக்கன் தான் இன்றைக்கி ஸ்பெஷல். சிக்கன்குழம்பு, சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். நான் தான் இன்றைக்கி குக் பண்ணேன். ஸ்மெல்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குது. பசி வேற எடுக்குது, எப்படா சாப்பிடுவோன்னு இருக்குது.
சொல்ல
வாசனை வேற சாப்பிட வச்சு இழுக்குது.
உப்புலாம் கரெக்டாக இருக்கா?
தெரியலடி, பார்க்கணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய டைம் சிக்கன்குழம்பு வச்சுருக்கேன். இன்றைக்கி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குது. நானே சொல்லக்கூடாது, நீ எப்படி இருக்குன்னு சொல்லுடி.
சூப்பராக இருக்கு. க்ரீமியாக சூப்பராக இருக்கு.
ஆமாம், சூப்பரான கன்சிஸ்டன்சியில் செம்மையாக இருக்குது டேஸ்ட்டு. சிக்கன் சமைச்சு ஒன் வீக் மேலே இருக்குது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் சமைக்கிறோம்.
Non-Veg
Non-Veg சமைச்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி தான் இருக்குது. பொங்கலுக்கு முன்னாடி பண்ணது.
பொங்கலுக்கு அப்புறம் இப்போ தான் பண்ணோம்.
ம் சூப்பராக இருக்கும். சிக்கன் சாப்பிட்டு பார்ப்போம். சிக்கனையும் ஒரு கருவேப்பிலையும் சேர்த்து
அதில் இருக்கிற கருவேப்பிலை கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கும். செம்ம டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்கும். இந்த வறுக்கும் போது அதில் ஒரு சாந்து இருக்கும் பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதில் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
எனக்கு சாப்பாட்டுக்கு அது போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம், கடாய் சாதம்லாம் சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்றதுக்குள்ள நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஆனால் சூப்பராக இருக்குது. அப்படியே என்ஜாய் பண்ணி டேஸ்ட்டை ரசித்து சாப்பிட்டு அப்படியே ஸ்லோ ஆயிடுச்சு.
சாப்பிட்டு போய் அசந்து சாப்பிட்டு அசந்து உட்காந்துருக்கல. என்னோட சமையல் டேஸ்ட்ல அசந்து போன என்னோட தங்கச்சி.
உண்மையா இல்லையா சொல்லு?
சொல்லு.
டேஸ்ட்டு டேஸ்ட்டு டயர்டு, தூக்கம், அப்புறம் வயிறு ரொப்பி.
பெஸ்ட்டு இதுக்கு.
இந்த டேஸ்ட்டில் தான் மயங்கி போய் உட்காந்துட்டு.
பட் எப்பயுமே சிக் மற்றது எல்லாமே ரெண்டு பேருமே சூப்பராக சமைப்போம். சிக்கன்குழம்பு என்னோட தங்கச்சி சூப்பராக சமைப்பான். இன்னைக்கு நான் சமைச்சதுமே எனக்கு ரொம்ப சூப்பராக வந்த மாதிரி இருக்கு. இல்லடி,
வீட்டில் யார் சிக்கன்லாம் செஞ்சாலும் மோஸ்ட்டாக ஒரே மாதிரி தான் இருக்கும் குழம்பு. எல்லாமே சூப்பராக இருக்கும்.
சிக்கனில் எப்படி குக் பண்ணாலுமே டேஸ்ட் வந்துடும், சூப்பராக இருக்கும். Non-Veg கூட ஈஸியாக சமைச்சிடலாம். வெஜ்ஜு குக் பண்ணுறது தான் டேஸ்ட் வர வைக்கிறது தான் கொஞ்சம் டஃப்பே.
இல்லை இல்லை, அதுவும் ஈஸி தான்.
எப்பயுமே எல்லாருமே Non-Veg சமைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. நாங்களுமே அப்படி தான். வெஜ்ஜில் வந்து சாம்பார் சூப்பராக வைக்க கற்றுக்கணும் இல்லடி.
ஒரு ஒருத்தவங்க மட்டும் ஒரு ஸ்டைலில் வைப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlog இல்லை ஒரு ஈட்டிங் சேலஞ்சில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் ஒரு எனர்ஜெட்டிக்கான vlog.
ஆமாம், இன்னைக்கு ரொம்ப டயர்டாக எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். பாய் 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 பாய்.
பாய்.